புல்லாங்குழலே பூங்குழலே நீயும் நானும் ஒரு ஜாதியே.
வடக்கின் செல்லக்குரலுக்கான தேடல்.
தினம் வீட்டிலே நீ வேண்டும் சில சமயம் விளையாட்டா.
டைட்டில் வின்னருக்கு வந்து ஒன் மில்லியன் பத்து லட்சம் ரூபா.
தூண்டிருந்த கண்ணிலோ பால் சுரக்க கூடுமையா.
பார்வ கற்பூர தீபமா ஸ்ரீவல்லி.
அடடா எனக்காக அருவா குறைஞ்சி
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து
எந்த
நட்பதீபத்தை நான் லலலா.
எல்லாரோடையும் சேர்ந்து வட மாகாணத்துக்கு நான் நாங்க பிறந்தது இந்த வட மாகாணத்தில்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துல பிரதான வீதியில் அமைந்துள்ள
திருமறைக்கலாமன்ற கலைத்தூது மணிமண்டபத்தில்.
ஏன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து வடக்கின் செல்லக்குரலுக்கான தேடல் ஒன்று நடந்துருக்கு. அதாவது பதினைஞ்சு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கான ஒரு குரல் தேர்வு ஒன்று நடந்துருக்கு. இந்த நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா டிஜே ப்ரமோட்டர்ஸும் டிஜே அஷாம் இவன்ஸும் சேர்ந்து நடத்துறாங்க. வடக்கின் செல்லக்குரலுக்கான தேடல் நடந்து கொண்டிருக்கு. வாங்க, உள்ள சின்ன பிள்ளைகள் நிறைய வந்து பாடுறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும்.
இது வந்து முதற்கட்ட குரல் தேர்வு தான்.
இதுல பாத்தீங்கன்னா அடுத்த குரல் தேர்வு வந்து யாழ்ப்பாணம் மருதனார்மடத்துல வந்து பதிமூணாம் தேதி நடக்கிறதுக்கு. அதே மாதிரி யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர மன்றத்திலையும் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி நடக்கிறதுக்கு.
இன்றைக்கு வந்து குரல் தேர்வுக்காண்டி நிறைய சின்ன பிள்ளைகள் வந்துக்கணும். வாங்க அவைகிட்ட கதைச்சு அவைகிட்ட பாட்டுகளையும் கேட்டு பார்ப்போம்.
ஹாய், வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
தபிதா.
எங்கேருந்து வாரீங்க?
கொழும்புத்துறையிலேருந்து வரேன்.
கொழும்புத்துறை. ஓகே. எங்க எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Chundikuli girls college.
Okay. முதலாவது ரவுண்ட் பாடிங்க. முதலாவது ரவுண்ட்ல என்ன பாட்டு பாடுனீங்க?
வசீகரா பாடினான், செலக்ட் ஆயிட்டேன்.
ரைட் ரைட். அந்த பாட்டை பாடி காட்டுறீங்களா?
ஆ சரி.
ஓகே.
அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு ஸ்நேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம், குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே மனம் அதையேதான் எதிர்பார்க்கும். எங்கேயும் போகாமல் தினம் வீட்டிலே நீ வேண்டும் சில சமயம் விளையாட்டாய் பொன்னாடைக்குள்ளே நான் வேண்டும் வசீகரா, என் நெஞ்சினிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம் என் கண்ணுறங்கும் உன் ஜென்மங்களின் ஏக்கங்கள் தீரும்.
Super super.
Thank you.
சங்கீதம் பாருங்க, நம்ம எப்படி படிக்கிறீங்களா?
ஓ, ஸ்கூல்ல படிக்கிறேன்.
எத்தனை வயசுல இருந்து?
கிரேட் சிக்ஸ்ல இருந்து நான் படிச்சு கொண்டு வரேன்.
ஓகே, ரைட்டா. ரெண்டாவது ரவுண்டுக்கு என்ன பாடு ரெடி பண்ணிட்டீங்க?
அஹ் பக்தி பாட்டு வந்து வேலுண்டு வினையில்லை, ஹிட் சாங் வந்து அலேக்ரா.
ஓகே, வேலுண்டு வினையில ஒரு ரெண்டு லைன் பாடி காட்டுங்களா?
வேலுண்டு வினையில்லை மகிழுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே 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 மனமே.
ஓகே, சூப்பர். வெற்றிடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
பாத்தீங்கன்னா இந்த பிள்ளை நீங்க ஏற்கனவே கண்டிருப்பீங்க நிறைய வீடியோக்கள்ல. உங்களோட பிரியங்கா நிக்கிறா. ஹாய் பிரியங்கா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். முதலாவது ரவுண்ட் பாடிட்டீங்களா?
ஆ ஓகே.
என்ன பாட்டு பாடுனீங்க?
எவனோ ஒருவன் பாடி
பாடி காட்டுங்களா?
புல்லாங்குழலே பூங்குழலே நீயும் நானும் ஒரு ஜாதியே, புல்லாங்குழலே பூங்குழலே நீயும் நானும் ஒரு ஜாதியே, உள்ளே உறங்கும் ஏக்கத்திலே உனக்கும் எனக்கும் சரி பாதி, கண்களை வருடும் தேனிசையில் என் காலம் கவலை மறந்திருப்பேன், இன்னிசை மட்டும் இல்லை என்றால் நான் என்றோ என்றோ இறந்திருப்பேன். எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டிலிருந்து நான் யாசிக்கிறேன், தவம் போலிருந்து யோசிக்கிறேன், அதை தவணை முறையில் நேசிக்கிறேன், கேட்டு கேட்டு நான் இறங்குகிறேன், கேட்பதை எவனோ அறியவில்லை, காட்டு மூங்கிலின் காதுக்குள்ளே அவன் ஓதோ ரகசியம் புரியவில்லை, எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டிலிருந்து நான் யாசிக்கிறேன்.
சூப்பர். இது யார்கிட்ட பாடுன்னு தெரியுமா?
Thank you.
பாடின பாட்டு.
Swarnalatha ma'am.
Okay, அதே மாதிரி பாடுனீங்க.
Thank you.
ரெண்டாவது ரவுண்ட் என்ன பாட்டு பாட போறீங்க?
ரெண்டாவது ஆட்டமா தேரோட்டமாவும்.
மற்ற ஒரு பக்தி பாட்டு பாடணுமா?
ஆமாம், பக்தி பாட்டு வந்து பார்த்தேனே உயிரின் வழியே மூக்குத்தி அம்மன் மூவில இருந்து.
அதே மாதிரி பாட்டு காட்டுங்களா ரெண்டு லைன்.
அகமே ஜகமே அணுவான உலகின் அகலம் எறும்பின் இதய ஒளினே களிரின் துதிக்கை கணமும் நீ, ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா, ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா, உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே, பார்த்தேனே உயிரின் வழியே, நீ யார் என்று சொன்னாய் மனமே, கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே, தானேயா எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய்.
Okay, super. வெற்றிடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, வணக்கம் தம்பி, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். தருண்.
எங்கேருந்து வாரீங்கள்?
கொக்குவில்.
கொக்கி விழா. முதலாவது ஒன்று பாடிட்டீங்களா?
ஓ.
என்ன பாட்டு பாடினீங்க?
ஸ்ரீவள்ளி.
பாடி காட்டுறீங்களா?
ஓ.
ம்.
நான் பாக்குற பாக்குற பார்க்காம நீ எங்க போற, நீ பாக்குற பாக்குற எல்லாம் பாக்குற என்ன தவிர, காணாத தெய்வத்தை கண் மூடாம பாக்குறியே, கண் முன்னே நான் இருந்து கடந்து போகிறியே. பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி பேச்சே கல்யாணி ராகமா, பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவள்ளி வாசம் கஸ்தூரி வாசமா.
சூப்பர். எத்தனை வயசு பிள்ளைக்கு?
பதினஞ்சு.
இரண்டா பாட்டு ஒரு பாட்டும் கேட்டீங்களா?
ஒரு வாடு தம்மண்ணா.
ஒரு பாட்டு தான். ரெண்டாவது ரவுண்டுக்கு என்ன மாதிரி?
ரெண்டாவது ரவுண்டுக்கு ஜோலியோ ஜிம்கானாவும் ஜனனி ஜனனி.
ஒரு பாட்டு பாடி காட்டுங்க.
ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ, ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ. ஒரு மான் மடுவும் சிறு கூன் பிறையும் சடைவார் குழலும் இடைவாகனமும் கொண்ட நாயகனும் குளிர் தேகத்திலே நின்ற நாயகியே இடபாகத்திலே ஜெகன்மோகினி சிம்மவாகினி ஜெகன்மோகினி சிம்மவாகினி ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ.
Super super.
Thank you.
சங்கீதம் மறுபடியும் படிப்பீங்களா? டிவி எத்தனை வயசுல படிக்கிறீங்க?
ஓ, மூணு மூணு வயசு.
மூணு வருஷம் படிக்கிறீங்களா? ஓகே ஓகே, வாழ்த்துக்களா.
Thank you.
Okay, hi, வணக்கம் தங்கச்சி, உங்களோட பேர் என்ன?
Hi, அபிலின்.
ஓகே, எங்கேருந்து வாரீங்க?
நான் வேலூர்லேருந்து வரேன்.
நல்லூர்ல வாரீங்க. இதெல்லாம் ரவுண்ட்ல பாட்டு பாடி பாடிட்டீங்களா?
எஸ்.
என்ன பாட்டு பாடினீங்க?
சின்ன சின்ன வண்ணங்கள்.
பாடி காட்டுங்களா எங்களுக்கு?
லா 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 லா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம்.
ரெண்டாவது ரவுண்டுக்கு என்ன பாட்டு ரெடி பண்ணிருக்கீங்க?
ஓம் சிவோஹம்.
அதே படி காட்டுங்களா?
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம். ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம்.
ஹாய், வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நீங்க பேர் என்ன?
ஆலியா.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
எனக்கு ஆண்டனி ரோய்.
ஓகே. எவ்வளோ பாடுற எவ்வளோ பாடுறான்?
இவன் அஞ்சு வயசுலேருந்து பாரு.
இப்போ எத்தனை வயசு?
இப்போ ஏழு வயசு.
ஓகே ஓகே ஓகே. தங்கச்சி முதலாவது ரவுண்ட் பாடிட்டீங்களா?
ஓ.
என்ன பாட்டு பாடுறீங்களா?
கற்பூரம்.
பாடி காட்டுங்களா உங்களுக்கு?
கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கற்பூர பொம்மை ஒன்று கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம் கண்ணோரமானந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா நீ பாடம்மா.
நீங்களும் பாடுங்க என்ன?
இல்லை, நான் நான் வந்து தபேலா சும்மா கொஞ்சம் பாடுவேன்.
பாடிக்கிங்களா முதல்ல? உங்களுக்கு சொல்லி மகள் சொல்லி நல்லா சொல்லி கொடுத்துருந்தீங்க.
ஓ ஓ நான் தான் சார்
நீங்கள் உங்கள் பாடிக்கிங்களா அன்றைக்கி மியூசிக் குரூப் அப்படியே?
சும்மா கேள்வி ஞானம் தான் பாடுவேன்.
ஆ ரைட்டா. அப்போ அப்பா அம்மா சேர்ந்து ஒரு பாட்டு பாடிக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ரெண்டு சேர்ந்து உண்டு.
ஒன்றுமில்லாமலே நின்ற என்னை கைப்பிடித்து நடத்தும் பேரன்பு, எந்த பெரும் குறைகள் கண்ட பின்னும் ஆ நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு.
ஒன்றுமில்லாமலே நின்ற என்னை கைப்பிடித்து நடத்தும் பேரன்பு, எந்தன் பெரும் குறைகள் கண்ட பின்னும் ஆ நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு. இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன்?
எந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்வேன்? எந்த நற்பதியே நான் உந்தன் முன்னே சமர்ப்பிக்கலாம்.
இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன்?
எந்த நட்பு கீதத்தை நான் உந்தன் முன்னே சமர்ப்பிக்கலாம்.
Super super.
Thank you.
இப்ப இங்க இருந்தா நீங்க வந்திருக்கு பாட்டு. ஆறு மணி சொல்லி தர பாட்டு.
அப்பா அப்பா.
சங்கீதத்துல படிக்கிறா நம்மளோட போய்
சங்கீதம் இன்னும் படிக்க தொடங்கல, இதுதான்.
உங்கள்ட்ட என்ன ஃபுல்லா? ஓகே, வாழ்த்துக்கள் அண்ணா, சூப்பரா பாடுற வாழ்த்துக்கள். கட்டாயம் வெற்றி அடைவ வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓகே ஓகே வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
எங்கேருந்து வாரீங்க?
காவடி.
காவடி இருந்து. என்ன மாதிரி பாட்டு பாடிட்டீங்களா?
ஓ.
ஓகே, என்ன பாட்டு பாடுனீங்க?
ராசாவே உன்னை நம்பி.
ஆ, உங்களுக்கு பாடி காட்டுறீங்களா?
ஓ.
ஓகே.
பழச மறக்கலையே பவி மக நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் நினைச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சிய தரும மகராசா தலைய கவுந்திய கழங்கோ வந்தா என்ன பாரு, அதுக்கும் நலானதா பேரு. அடமந்தையில நின்னாலும் நீ வீர பாண்டி தேரு. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
ஆ, என்ன பிள்ளைக்கு?
அகாஷியா.
அகாசியா. ஆ, எத்தனை படிக்கிறீங்க?
பெண்.
சங்கீதம் முறைப்படி படிக்கிறீங்களா?
இல்ல.
கேள்வி ஞானத்திலேயே?
ஆ.
Okay okay. ரெண்டாவது நாள் என்ன பாட்டு பாடுனீங்க? பக்தி பாட்டு.
ரெண்டாவதா ஓ பக்தி பாட்டு ஒன்று பாடினான்.
ஓகே, அதே மாதிரி ரெண்டு லைன் பாட்டு காட்டுங்க.
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि.
ஹாய், வணக்கம். தமிழ் பேர் என்ன?
அபிஷேக்.
எங்கேருந்து வாரீங்கள்?
அரியாலை.
ரைட்டா. முதலாவது பாடிட்டீங்களா? என்ன பாட்டு பாடினீங்க?
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து.
பாடி காட்டுறீங்களா? ம்.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கினிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. ஹோய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
Okay, super. சங்கீதம் படிக்கிறீங்களா முறைப்படி? எத்தனை வருஷத்துல இருந்து படிக்கிறீங்க?
ரெண்டு வயது.
ரெண்டு பேரும் படிக்கிறீங்க. ஆ ஓகே, வாழ்த்துக்களா. ஹாய், வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
பிரசாந்த்.
எங்கேருந்து வாரீங்க?
அரியாலை.
அரியாலை. ஓகே, என்ன முதலாவது ஒன்றை பாடிட்டீங்களா?
ஓ.
என்ன பாட்டு பாடுனீங்க?
கையிலே ஆகாசம்.
பாடி காட்டுறீங்களா?
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த உன் பாசம், காலமே போனாலும் வாழ்ந்திடு ராசா. கண்ணிலே நீராட காஞ்சனோ போராட, புத்ததே ஆயிரம் சிரிச்சிடு ராசா. தூண்டிருந்த கண்ணிலோ பால் சுரக்க கூடுமையா, துதுவள காம்பிலுமே தேமழியாரோ. உச்சி வெயில் வேளையிலே உந்தாவரும் தூறல் ஒண்ணு தொண்டையில வந்து விழ ஊர் மனையாரோ. கையிலே ஆகாசம் கொண்டு வந்த பாசம், காலமே போனாலும் வாழ்ந்திடு ராசா.
Okay, super. தானே பாடிட்டீங்களா? தானே என்ன பாட்டு பாடணும்?
பாட போறீங்க?
பக்தி பாட்டு ஒன்று பாடணும் அப்படியா?
ஓ.
அது ரெடியா? என்ன பாட்டு பாட போறீங்க?
குறையொன்றுமில்லை.
அதே மாதிரி ரெண்டு ஒரு பாடம் இருக்குங்க.
குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா.
அனைவருக்கும் வணக்கம். வடமாகாணத்தில் முதல் முறையாக ஜூனியர் சூப்பர் சிங்கர் நோர்த் என்ற கலையங்கத்திலே செல்ல குரலுக்கான தேடல் அந்த கலையங்கத்தில் முதல் முறையாக சிஜே ப்ரொமோட்டர்ஸ் மற்றும் தேஜசம் இவெண்ட் சொல்யூஷன் இணைந்து இந்த நிகழ்வை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார்கள். இன்றைய தினம் வைபவ ரீதியாக முதல் முறையாக இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது யாழ்ப்பாணத்தில். இதைத் தொடர்ந்து மருதநாடு மண்டலத்தில் வருகின்ற சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த நிகழ்வு நடைபெற காத்திருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்வை பற்றி மேலதிகமாக எமது தேஜசம் ஈவென்ட் சொல்யூஷன் உரிமையாளர் இப்பொழுது உங்களுக்கு.
இந்த நிகழ்ச்சியை வந்து ஆரம்பிச்சதுக்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், எங்களோட பிள்ளைங்கள் எல்லாருமே எங்களோட பிள்ளைகள் தான். எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து இந்தியாவுக்கு போய் பாட முடியுமா இல்லாட்டி வெளிநாட்டுக்கு சென்று பாட முடியுமான்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எல்லார்ட்டையும் திறமைகள் இருக்குது. நாங்கள் இன்றைக்கு இந்த முதலாவது சுற்று நடைபெற்ற இந்த வேளையில நாங்கள் அவதானிச்ச ஒரு விஷயம், எங்களோட பிள்ளைகள்கிட்டையும் நிறைய திறமைகள் இருக்கு. அந்த திறமைகளை வந்து எப்படியாவது வெளிக்கொண்டு வர வேணும் வந்து அந்த முயற்சியை நாங்கள் எடுத்ததுக்காக சிஜே ப்ரொமோட்டர்ஸுக்கும் தேஜஸ் ஈவென்ட் சொல்யூஷனுக்கும் நிறைய ஆஹ், பின்புல பாதிப்புகள் பல இருந்தது. இது எதுவுமே நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக நாங்கள் எதுவும் செய்யலை. இது வந்து எங்களோட பிள்ளைகளுக்காக எல்லாரோடையும் சேர்ந்து வட மாகாணத்துக்கு, நான் நாங்கள் பிறந்தது இந்த வட மாகாணத்தில், இந்த இலங்கையில இந்த வட மாகாணத்தில், அதுக்காக இந்த வட மாகாணத்துல இந்த முதல் இந்த போட்டியை ஆரம்பிச்சு நாங்கள். பின்புலத்துல பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. எல்லாத்தையும் எதிர்கொண்டு இன்றைக்கு நாங்கள் இந்த முதலாவது அஹ், குரல் தேர்வை ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்களோட பிள்ளைகளுக்கும் திறமை இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, நாங்கள் மருதனாமடம், சாவகச்சேரி, பருத்தித்துறை, ஆஹ், கிளிநொச்சி, ஆஹ், முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் இந்த இடங்கள்ல என்னதான் பாதிப்புகள் வந்தாலும் என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் இந்த நிகழ்வை நடத்தி முடிக்கிற என்ற ஒரே நோக்கத்தோட இந்த நிகழ்ச்சியை துவங்கி இருக்கிறோம். நடத்தி முடிக்கிறதுக்கு உங்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. ஒவ்வொரு ஒரு அஹ், எங்க எட்டு லொகேஷன் வருது. அதாவது வந்து யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, மருதனாமடம், அஹ், கிளிநொச்சி, அஹ், முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், ஆ பருத்தித்துறை. இந்த எட்டு இடங்கள்லையும் வந்துட்டு எப்படின்னு சொன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு லொக்கேஷன்ல இருந்தும் அஞ்சு பேரை செலக்ட் பண்ண போறோம். மிகிதமா இருக்கிற, அதாவது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இருபத்தோரு பேர் வந்து அஞ்சு பேர் செலக்ட் பண்ணினா இருக்கிற மிச்சாக்களை வந்துட்டு நாங்கள் ஃபோனில் ஓடிங் விட போகிறோம். அவை அவைக்கு வந்துட்டு எங்கள் குவார்ட்டர் ஃபைனல் வரைக்கும் அந்த ஃபோனில் ஓடிங் வேறு. அப்போ நாங்கள் ஒவ்வொரு லொக்கேஷன்ல அஞ்சு பேர் எடுத்தால் எட்டு நாற்பது பேர் வருவாங்க. ஃபோன் ஃபோனில் ஓடிங்கில் எட்டு பேர் எடுப்போம், சாரி அஞ்சு பேர் எடுப்போம். அப்போ ஐஎட்டு நாற்பது, அப்போ மொத்தமாக எண்பது பேர் வருவாங்க குவார்ட்டர் ஃபைனலுக்கு. அந்த குவார்ட்டர் ஃபைனலில் இருந்துட்டு குவார்ட்டர் ஃபைனலில் முதல் நாற்பது பேர் தான் வருவாங்க. அப்புறம் வயக்காடு ரவுண்ட் மாதிரி நாங்கள் இந்த ஃபோன் ஓடிங்கில் வந்த நாற்பது பேர் எடுக்க எண்பது பேர் வருவாங்க. அந்த எண்பது பேர்ல இருந்து நாங்கள் இருபத்தஞ்சு பேரை செலக்ட் பண்ண போகிறோம் செமிஃபைனலுக்கு. செமிஃபைனல்ல இருந்து பத்து பேரை தான் நாங்கள் அங்கே நாங்கள் செலக்ட் பண்ண போகிறோம். அந்த பத்து பேருக்கு வந்து பிரத்யேகமான எங்களோட ஜட்ஜஸை வச்சுக்கொண்டு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். அவை எங்களோட இடத்துலயே தங்க வச்சு அவைக்கான ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் எல்லாம் கொடுத்து அவங்களோட அப்பா அம்மாவையும் தங்க வச்சு ஃபைனல் வந்துட்டு ஏழாம் தேதி நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறோம். இந்தியாவிலேருந்து ஜட்ஜஸ் வருவாங்க.
ஆஹ் அவங்க மூலமாக தான் இந்த ஃபைனல், அதாவது இறுதி தெரிவு நடக்க போகுது. இதை விட வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் அஞ்சு பேரை செலக்ட் பண்ண போகிறோம். Title winner, second, third, run up. So ரெண்டு பேர் ரன் அப். ஸோ டைட்டில் வின்னருக்கு வந்து ஒன் மில்லியன், பத்து லட்சம் ரூபா. செகண்டுக்கு வந்து த்ரீ லேக்ஸ், தேர்டுக்கு வந்து ஒன் லேக், மற்ற ரெண்டு ரன் அப். ஸோ எல்லாமே ஒரு பெனிஃபிட்டான, அதாவது அவ ஆஹ், பிரயோஜனமான ஒரு விஷயங்களா இருக்க வேணுமன்றது தான் எங்களோட ஒரு நோக்கமாக இருக்குது.
இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா டிஜே ப்ரமோட்டர்ஸும் இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா சிஜே ப்ரமோட்டர்ஸும் டி டிஜே.